துணை சப்ஸ்கிரைபர்களையும் எல்லா அன்பு உள்ளங்களையும் எனது நண்பர்களையும் வருக வருக என வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன். வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப அவிக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. தென்னாட்டுடைய சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அன்பர்களே, நண்பர்களே, இந்த புதிய வீடியோல உங்கள் அத்துணை பேரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி கொள்கிறேன். இந்த வீடியோ மிக மிக ஒரு முக்கியமான பதிவு. இந்த வீடியோவை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலிஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு தயவுசெய்து ஃபார்வர்ட் பண்ணுங்க. பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் மறக்காம பண்ணுங்க. முக்கியமாக இந்த வீடியோவானது எல்லார் குடும்பத்திலையும் ஒரு முக்கிய பங்கு வகிக்கும். மிக மிக இம்பார்ட்டண்ட்டான இன்ஃபர்மேஷனோட இந்த வீடியோவை நான் வந்து ப்ரெசென்ட் பண்றோம். அதிகப்படியாக தற்சமயம் உள்ள காலத்துல எஸ்பெஷலி 90s kids, 2K kids இவங்களுக்கெல்லாம் திருமண தடை என்பது நம்ம பார்க்கணும். இதுல அதிகப்படியாக எந்த ராசிகளுக்கு 12 ராசிகள்ல இந்த 90s கிட்ஸாக இருக்கட்டும், 2K கிட்ஸாக இருக்கட்டும், இவங்களுக்கெல்லாம் எந்த ராசியில இவங்க இருந்தால் இந்த 12 ராசியில அதிகப்படியான திருமண தடை என்பது இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அதை பத்தி தான் இந்த வீடியோ. அது ஆண்களாக இருக்கட்டும், பெண்களாக இருக்கட்டும். அப்ப திருமணம் சார்ந்த ஒரு வீடியோ. வாழ்க்கையில வந்து எத்தனையோ பெற்றவங்க இன்னைக்கு பசங்க நல்லா படிச்சிருக்காங்க, நல்லா அப்ராட்ல வேலை செய்யறாங்க, நல்ல சம்பளமும் இருக்கு. ஏனோ தெரியல, பார்க்கவும் நல்லா இருக்காங்க, ஆனா திருமணம் மட்டும் நடக்கல. இந்த திருமணம் தடைப்படுவதற்கான காரணம் என்ன? முக்கியமா இந்த ஜெனரேஷன்ல 90s and 2K kids இவங்களுக்கு திருமணம் ஒண்ணு லேட்டா நடக்குது, இல்ல சில பேருக்கு நடக்கவே இல்லை. இன்னும் எத்தனையோ முயற்சி எடுத்தும் கூட பலன் இல்லை. இதுக்கு என்ன காரணம்? பார்க்கறதுக்கு பொண்ணு அழகா இருக்கு, பையன் அழகா இருக்கான், ஆனா திருமணம் ஏன் நடக்கல? நல்லா படிச்சிருக்காங்க, நல்லா வேலை கிடைக்குது, நல்லா சம்பாதிக்கிறாங்க, நல்ல குடும்பமும் இருக்கு. இதற்குண்டான முக்கிய காரணத்தை பத்தி அலசுவதுதான் இந்த வீடியோவுடைய ஒரு முயற்சி. இந்த திருமணம் தடைபடுவதற்கான 12 ராசிகள்ல எந்த ராசிக்காரர்களுக்கு திருமணத்துல அதிக தடை, அதிக சிக்கல், திருமணம் ஆனா கூட அதிக சிக்கல் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிற வரிசையில முதல் இடம் பெறுவது மேஷராசி. மேஷராசி செவ்வாயுடைய மூலத்திரிகோண ஆட்சி வீடு. இந்த ராசியில் பிறந்தவர்களுக்கு திருமண ஸ்தானம் என்று வரும்பொழுது 7ஆம் இடம், அதாவது மேஷ லக்னம்னு எடுத்துக்கணும். நான் ராசின்னு சொன்னா கூட அந்த மேஷ லக்னத்துக்கு 7ஆம் இடம் சுக்கிர பகவானுடைய துலாம் ராசி வருது.
ஏன் மேஷராசி ஆண்களுக்கோ பெண்களுக்கோ திருமணத்துல அதிக தடைகள், அதிக சிக்கல்கள் வருது இயற்கையில்? ஏன்? அதற்கு ஒரு முக்கிய காரணம், மேஷராசியின் 7ஆம் இடம் திருமணஸ்தானம், கலத்திரஸ்தானம். அந்த இடத்துல சனி பகவான் உச்சம் பெறுகிறார் துலாம் ராசி. இது ஒரு முக்கிய காரணம். இந்த 7ஆம் இடத்திற்கு சமசப்தமா ஸ்தானத்திற்கு அதிபதியாக வரக்கூடிய சுக்கிரன், சுக்கிர பகவான் இந்த மேஷராசியான செவ்வாய்க்கு நல்லவர் அல்ல. ரெண்டு பேரும் பகை கிரகங்கள். இது ஒரு முக்கிய காரணம். பொதுவாக மேஷராசியில் ஒரு ஆணோ பெண்ணோ பிறக்குவாரானால் அவங்களுக்கு வந்து வரக்கூடிய ஹஸ்பண்டோ ஒய்ஃபோ எப்படி இருப்பாங்கன்னா, ஸ்வீட்டா பேசி, நல்லா ரொமான்டிக்கா பேசி, கழுத்துல அழகா பிளேடை வச்சு கட் பண்ணிடுவாங்க. ஏன்னா பெரும்பாலான இடங்களில், எல்லா இடத்துலையும் சொல்லவே முடியாது, பெரும்பாலான இடங்களில் மேஷராசிக்கு வரக்கூடிய கணவனோ மனைவியோ இலகுவாக பேசி இழுத்து கட் பண்ணக்கூடிய அளவுல இருப்பாங்க. இழுத்துனா நான் உடனே கொலை செய்வாங்கன்னு சொல்ல வரல, துரோகம் செய்யலாம், அல்லது வந்து உங்களுடைய மனசுக்கு பிடிக்காத வார்த்தைகளை, நெஞ்சு வந்து வலிக்கும்படியான வார்த்தைகளை சொல்லலாம், எப்பவும் பிரச்சனை பண்ணிட்டே இருக்கலாம், முக்கியமான விஷயங்களில் உங்களை கவுத்து விடலாம், உங்கள் நம்பிக்கைக்கு அதை கேடு விளைவிக்கலாம், என்ன வேணா நடக்கலாம். இதற்கான முக்கிய காரணங்கள் நம்ம சொல்லணும். செவ்வாய் உடைய 7ஆம் வீடு சுக்கிரன் வந்து செவ்வாய்க்கு ஆக மாட்டார், பகை கிரகம் ஆவார். அண்ட் செவ்வாய் வந்து சர லக்னம், மேஷம் என்பது சர லக்னம். 2க்கும் 7க்கும் உடைய சுக்கிர பகவான் மேஷத்திற்கு மாரகாதிபதி. மாரகாதிபதியே தன்னுடைய வாழ்க்கை துணையாக பெறக்கூடிய யோகம் இருக்கின்ற காரணத்தினால், அது யோகம்னு சொல்லிதான் ஆகணும். ஜோதிடத்துல யோகமெல்லாம் யோகம் அல்ல, தோஷமெல்லாம் தோஷம் அல்ல. இந்த காரணத்தினால இந்த பாதிப்பு மேஷராசி என்பவர்களுக்கு அதிகமா இருக்கு. திருமணம் சம்பந்தப்பட்ட தடை, திருமணம் சம்பந்தப்பட்ட சிக்கல், போராத குறைக்கு நீங்களும் யார் பேச்சுக்கும் அடங்க மாட்டீங்க. நம்ம எதிராளி பக்கம் மட்டும் சொல்லக்கூடாது, நீங்களும் பிடிவாதத்துடைய உச்ச கட்டத்துல இருப்பீங்க. கோபம் வந்தா அப்படி பாயிருது. குடும்ப வாழ்க்கைன்னு வந்துட்டா இந்த ஊருக்கே ராஜாவாக இருந்தாலும் கூட வீட்டுல வேலைக்காரங்க வேஷம் போட்டு தான் ஆகணும், அடங்கிதான் ஆகணும். அது இல்லை அப்படின்னு சொன்னா எந்த ஒரு கலெக்டர், IAS officer, மந்திரி இருந்தா கூட வீட்டுல அடங்கி போலன்னு சொன்னா அது வந்து குடும்பம் நகர முடியாது அப்படிங்கிறது தான் அழிக்க முடியாத உண்மை. வீட்டுல அடங்கி போறதுல சார் ரொம்ப கேவலமா அப்படின்னு கேட்டா சத்தியமா தப்பே இல்லை. இது முக்கியம்.
இப்போ மேஷராசிக்கு திருமணத்துல ஆண் பெண் மேஷராசிக்காரர்களுக்கு கூட திருமணத்துல தடைகள் சிக்கல்கள் வர வாய்ப்புன்னு சொன்னோம். அடுத்தது எந்த ராசி மேஷராசிக்கு அப்புறமா அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா அந்த வரிசையில வரக்கூடியது விருச்சிக ராசி. என்ன சார் விருச்சிக ராசி செவ்வாயுடைய வீடாவே வருதே? உண்மை. 8ஆம் வீடு என்று சொல்லக்கூடிய விருச்சிக ராசிக்கு 7ஆம் அதிபதி திருமணஸ்தானம் கலத்திரஸ்தானத்துக்கு அதிபதியா மறுபடி சுக்கிரனே வருவார். இதுல ஒரு விஷயம் நீங்க கூர்ந்து கவனிக்கணும். விருச்சிக ராசி ஆண்களோ பெண்களோ பெரும்பாலானவர்கள் அதிகமாக பேச மாட்டார்கள். எந்த ஒரு விஷயத்தையும் ரகசியமாக தன்னோடையே வச்சிருப்பாங்க, வேற யார்கிட்டையும் பேச மாட்டாங்க. இவர்களுக்கு வருகின்ற கணவனோ மனைவியோ வெகு வேகமாக செயல்படக்கூடியவர்களாக இருப்பார்கள். ரிஷபத்திற்கு அதிபதியாக வரக்கூடியவர்கள் வேகமாக செயல்படக்கூடிய தன்மையில இயற்கையிலேயே வாழ்க்கை துணை அமைவார்கள். விருச்சிகத்துக்கு கொஞ்சம் ஸ்லோ. திடீர்னு விருச்சிகம் வந்து ஃபர்ஸ்ட் கியர்ல இருந்து 10th கியருக்கு போகும். தவிர விருச்சிகத்துக்கு கோபம் வந்தால் ஆணாகவோ பெண்ணாகவும், பெண் விருச்சிக ராசிக்கு கோபம்னு வந்துட்டா ஹஸ்பண்டுன்னு கூட பார்க்க மாட்டாங்க, அது நடு ரோடுன்னு கூட பார்க்க மாட்டாங்க. சட்டையை கிழிச்சு நெஞ்ச கீறி எதை வேணாலும் செய்யறதுக்கு தயாராக இருப்பார்கள். இந்த முக்கியமாக காவல்துறையில் பணியாற்றக்கூடிய உயர்நிலையில் பணியாற்றக்கூடிய பெண் காவலர்களை பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசியா இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகம் உண்டு. ஒரு 4 ஆண்களை ஒரே சமயத்தில் பயம் சுத்தம் கூட இல்லாமல் தாக்குவதற்கு முற்படுவார்கள் என்றால் அது விருச்சிக ராசி பெண் காவலர்கள். அந்த பொசிஷனுக்கு அவங்க தகுதியானவங்க. விருச்சிக ராசிக்கு எப்பவுமே திருமணத்துல தடையோ தாமதமோ வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா விருச்சிக ராசிக்கு பாக்யாதிபதி என்று சொல்லக்கூடிய சந்திரன் விருச்சிகத்தில் நீச்சம் பெறுவார். சொந்த லக்னத்திலேயோ ராசியிலேயோ நீச்சம் பெறுவார். இது ஒரு முக்கிய காரணம் டெக்னிக்கலா. இந்த வரிசையில எந்த ராசிக்கு திருமண தடை தாமதம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு அதிகம் வரும்னு காட்டீங்கன்னா இதற்கு அடுத்தபடியாக மீன ராசி. மீன ராசிக்கு எப்படி சார் வரும்? மீனம் வந்து 12ஆம் வீடு. மீன ராசிக்கு எப்படி வந்து திருமணத்துல தடையெல்லாம் வரும்? கண்டிப்பா வரும். மீனராசி மீன லக்னம், அதற்கு 7ஆம் வீடு என்று சொல்லக்கூடிய கன்னி வந்து மாரகம் மற்றும் பாதகஸ்தானம். தன்னுடைய வாழ்க்கை துணை திருமணத்துல தன்னுடைய பார்ட்னர் மாரகாதிபதி பாதகாதிபதி ரெண்டும் சேர்ந்து வந்தா அந்த வாழ்க்கை எப்படி இருக்கும்? தவிர தன்னுடைய 7ஆம் அதிபதி திருமணத்திற்கு அதிபதி தன்னுடைய ராசி லக்னத்திலேயே வந்து நீச்சம் பெறுவார் புதன் பகவான் மீனத்துல. இந்த காரணத்தினால மீனராசி அன்பர்களுக்கு வெகுவாக திருமணத்தில தடையோ தாமதமோ சிக்கல்களோ ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் 100ல 80% உண்டு.
அந்த 20 என்பது விதிவிலக்கு. ஆக எந்தெந்த ராசிகளுக்கு திருமணத்தில் தடை மற்றும் தாமதம் மற்றும் சிக்கல்கள் இயற்கையில் வரக்கூடிய வாய்ப்பு, அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் எந்தெந்த ராசிகளுக்கு உண்டு என்பதை பத்தி பேசணும். இப்ப உங்களோட வீட்டுல யாராவது ஒருத்தர் திருமண வாழ்க்கை நடக்கல, திருமணம் நடக்கல, தடையா இருக்கு, இல்ல சிக்கல்கள் இருக்கு திருமணத்துல, வாழ்க்கை சரியா இல்லை அப்படின்னு தெரிஞ்சதுன்னா கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பர்ல எங்களை தொடர்பு கொண்டு எங்கள்கிட்ட வந்து பேமெண்ட் பண்ணி ஆன்லைன்ல கன்சல்டேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கான பலன்கள் உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்த்து துல்லியமாக கணித்து தர காத்து கொண்டிருக்கிறோம். கண்டிப்பாக உங்களுடைய மேரிட் லைஃப் இல்ல மேரேஜ் ஆகணும் அப்படின்னா உடனே ஆகும். அதே மாதிரி மேரிட் லைஃபும் ரொம்ப நல்லா அமையும் அப்படிங்கிறது உறுதி கூறிக்கொண்டு மறுபடி உங்களை எல்லாரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சுபாஷ் பாலகிருஷ்ணன். நன்றி, வணக்கம்.